பேரறிஞர் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள், நமக்கெல்லாம் தெரியும் ஹம்பல் ரஹ்மன் சொல்லிட்டு ஹம்பலின்னு சொல்லி அந்த 4 மதுஹபுகள், மதுஹபே வேணாம்னு சொல்லி சொன்னாங்க பார்த்தீங்களா? அதுல ஹம்பலின்னு சொல்லி ஒருத்தர் நாலாவது மதுஹபுல உள்ளவர். அவருடைய ஆசான் ஒருத்தர் இருக்கிறார், பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லான்னு சொல்லிட்டு, அதாவது ஹிஜ்ரி 152 பிறந்தவர், 227 மரணித்தவர். இவர் இந்த அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் அவங்களுக்கு மிகப்பெரிய ஆன்மீக ஆசான். இந்த பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹ் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, மதுவுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. மதுவுக்கு அவங்க ஒரு காலத்துல மதுவுக்கு அடிமையா இருந்தாங்க. அப்ப குளியலறை பக்கத்துல என்ன செய்றாங்கன்னு சொன்னா, குடிச்சிட்டு அப்படியே படுத்து கிடக்குறாங்க, விழுந்து கிடக்குறாங்க. அப்படி விழுந்து கிடக்கிற பொழுது ஒரு துண்டில, ஒரு காகித ஒரு துண்டுல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. காத்திலே ஒரு எங்கே யாரோ போட்டது அடித்து கொண்டு வந்து அவர் பக்கத்திலே வருகிறது. அதை அந்த போதையில் இருக்கக்கூடிய நிலையிலேயே பார்க்கிறார். எடுத்து பார்த்த மாத்திரத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இது இறைவசனமாயிற்று, குர்ஆன்ல இறைவசனமாயிற்று, இது இப்படி கீழே கிடக்கலாமா என்ன செய்றாருன்னு சொன்னா உடனே எந்திரிச்சார். என்ன செஞ்சார், அது ஒரு பக்கம் வச்சுட்டு போய் குளிச்சாரு. குளிச்சுட்டு வந்தார். அதுக்கு அந்த பிஸ்மில்லா அந்த துண்டு என்ன செஞ்சாரு, பிஸ்மில்லா எழுதி இருக்கிற அந்த துண்டிற்கு அந்த பேப்பருக்கு வாசனை திரவியங்களை போச்சு என்ன செஞ்சாருன்னு சொன்னா சுத்தப்படுத்திட்டு பூசிட்டு பரணியிலே பத்திரமாக வீட்டிலே ஒரு பக்கத்திலே மேலே வைக்கிறார். அன்னைக்கு அந்த நகரத்திலே பலர் கனவு காண்கிறார்கள், இவர் சொர்க்கத்திலே இருப்பதை போன்ற ஒரு நிகழ்ச்சியை கனவு காணுகிறார்கள். என்ன செய்றாங்கன்னு சொன்னா வந்து கேட்கிறாங்க, இப்படி சொர்க்கத்தை உங்களை இருக்கிற மாதிரியா நாங்கெல்லாம் உங்களை பார்த்தோமே, நீங்களோ குடிகாரர், நீங்களோ மதுவுக்கு போதையானவர், உங்களுக்கு போய் சொர்க்கமா என்று சொல்லி கேட்கிற பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, என்ன கனவு பார்த்தாங்கன்னு சொன்னா, யா பிஷுரு தையப்த அசுமி அஸ்மா, என்னுடைய பெயரை நீ கண்ணியப்படுத்தி விட்டாய், என்னுடைய பெயரை நீ கண்ணியப்படுத்தி விட்டீர்கள். லா அத்தியபன்னஸ்மிக ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலேயும் நாளை மறு உலகத்திலேயும் உங்களுடைய பெயரை நான் கண்ணியப்படுத்துவேன் என்று அல்லாஹ் சொல்லுவதை போன்ற ஒரு அசிரரி வாக்கை பல மக்கள் கேட்டுட்டு வந்து சொன்னாங்க அப்படிங்கிறது வரலாற்று நூல்களிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. வஃபாயத்துல் அயான் என்று சொல்லப்படக்கூடிய இமாம் இப்னு ஹல்கான் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ரிசாலத்துல் குரைஷியா என்ற கிதாபிலே பக்கம் 48 இந்த செய்தி பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலேயும் உங்களுக்கு கண்ணியம், நாளை மறு உலகத்திலேயும் உங்களுக்கு கண்ணியம். மதுவை விட்டார், அன்றே மதுவை விட்டார், மிகப்பெரிய அறிஞனாக திகழ்ந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அஹ்மது இப்னு ஹம்பலுக்கு ஒரு மிகப்பெரிய மதுகவை உருவாக்கிய ஒரு மாணவருக்கு ஆசிரியராக திகழக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவர்களை உயர்த்தி வைத்தான் என்கிற செய்தி இந்த வரலாறு நமக்கு சொல்லிக் கொள்ளுகிறது. செய்த காரியம் என்னங்க? அல்லாஹ்வுடைய ஒரு வசனம் கீழே கிடக்கு, இது கீழே கிடக்கலாமா என்ற நல்ல எண்ணத்தோடு அதை எடுத்து வைத்தார். அதற்கான நன்மை அவரை மிகப்பெரிய அறிஞராக மாற்றியது என்பது மட்டுமல்ல, இன்றளவும் பேசப்படுகிற மிகப்பெரிய இறைநேசராக இருக்கிறது என்பதும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, நேரம் குறைவு என்பதனால் நாம் இது போன்ற செய்திகளை நிறைய சொல்லலாம், ஆனால் குறைவு என்பதை நாம் சுருக்கமாக முடித்துக் கொள்ளுகிறோம். ஒரே பாருங்க, ஒரே ஒரு செய்தி சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். பாங்கு இருக்கு பார்த்தீங்களா? பாங்கு சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு பாங்குக்கு மரியாதையே கிடையாது. இன்னைக்கு பாங்கு சொன்னா வீட்டுல டிவி ஓடிக்கிட்டு இருக்கு, அது அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கும். நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்படியே தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். சினிமா கூத்து எது கேட்டாலும் நான் அப்படியே கேட்டுக்கொண்டுதான் இருப்பேன். ஆனா பாங்குக்கு பதில் சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே பாருங்க, அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மேல சொன்ன அதே அஹ்மது பின் ஹம்பல் அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு கொல்லர், கொல்லர்னு சொன்னா இரும்பு அடிக்கக்கூடியவர், இரும்பை நெருப்பிலே காட்டி அதை நல்ல பழுக்க காய்ச்சி என்ன செய்வார்னு சொன்னா ஆயுதங்களாக மாற்றக்கூடியவர் ஒரு கொல்லர் இருக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா இறந்து போயிட்டார். ஒரு நேரத்தை இறந்து போனார். இறந்து போனதற்கு பிற்பாடு அவரு சில என்ன செய்றாங்கன்னு சொன்னா அஹ்மது பின் ஹம்பல் கனவுல பார்க்கிறாங்க. அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா அவர் மட்டுமல்ல சிலரும் பார்க்கிறாங்க. கனவுல பார்த்துட்டு பார்த்தா அவர் சொர்க்கத்தில் இருப்பதை போன்ற நிகழ்ச்சி தெரிகிறது. ஆனா இவர் கொல்லர், பெரிய அளவுல பள்ளிவாசலுக்கு போறது அங்க போய் சொல்ல அப்படி எதுவுமே தெரியல. இப்போ நேரடியாக அவன் மனைவி கிட்ட போறாங்க, இவர் என்ன காரியம் செய்தார், உலகத்திலே என்ன பெரிய நல்ல அமல்களை செய்தார் அப்படின்னா பெருசா ஒன்றும் செய்யறது இல்லை. பாங்கு சொல்லப்பட்டால் சுத்துளி கொண்டு அந்த சம்பட்டியை கொண்டு அந்த இரும்பு ஆயுதங்களை தயாரிக்கிற அந்த நேரத்தில் அடிக்கிற அந்த அடியை நிறுத்தி விடுவார். பாங்கு சொல்லப்படுது, பாங்குக்கு மரியாதை கொடுக்கணும், நான் நிறுத்தி விடுவார், நிறுத்தி விடுவார். பாங்குக்கு பதில் சொல்லுவார், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அவரும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவார். அங்கே பாங்கு சொல்லப்படுகிற பொழுது முஅத்தின் அழைப்பு கொடுக்கிற பொழுது இவரும் திரும்ப சொல்லுவார். அவ்வளவுதான் செஞ்சார், வேற ஒன்றும் பெருசா செய்யல. என்ன எதுக்காக கேட்கிறீங்க? இல்ல நான் சொர்க்கத்துல கனவு கண்ட சொர்க்கத்தில் இருப்பதை போன்று என்று சொல்லி. அன்பிற்கினியவர்களே, ஆக சின்னஞ்சிறிய காரியம் எல்லாம் பெண்ணம்பெரிய நன்மைகளை பெற்றுத் தருகிறது என்பதை நம்முடைய உள்ளத்திலே நிறுத்திக் கொள்ளுவோம். எதையும் அலட்சியம் செய்யாமல் இருப்போம். அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா நம்மவர்களுக்கு அப்படிப்பட்ட நல்ல பாக்கியங்களை தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.